வணக்கம். ஆண் பெண்ணை காமத்திற்கு வசியம் செய்யக்கூடிய சிறப்பான வழிமுறை தாங்க இது. இது எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, காமத்திற்கு உடலுறவு வசியம் பண்ணக்கூடிய சிறப்பான வழிமுறை தாங்க இது. தவறான நோக்கத்திற்கு பயன்படுத்த வேண்டாம். ஏன்னா நீங்கள் ஒருத்தரை காதலிச்சிருப்பீங்க, இன்னொருத்தரை காதலிச்சிருப்பீங்க. சரி, அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் தவறான நோக்கத்துக்கு இதை பயன்படுத்த வேண்டாம். அடங்காத ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, வசியம் செய்யக்கூடிய முறை தாங்க இது. உடலுறவு வசியம் முடிஞ்சிட்டோம்னா 12 நாட்குள்ளே அடங்கி வந்துடுவாங்க. சரிங்களா? 12 நாட்குள்ளே வந்து முடிஞ்சிடும்ப்பா. இதுக்கு நீங்கள் பண்ணுறது என்னென்னா, உங்களோட ஃபோட்டோ அவங்களோட ஃபோட்டோ எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களோட பேர், அவங்களோட பேர், ஃபோட்டோ, பேர், இது ரெண்டும் வாட்ஸ்அப் பண்ணுற மாதிரி இருக்கும்ப்பா. சரிங்களா? கால் பண்ணுங்கள். கால் எடுக்கலைன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சரிங்களா?